Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பாற்கடலுள் வையத்துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல்வாழி. அல்லினாள் தாமரை மேல் ஆரணங்கினின் துணைவி மல்லி நாடாண்ட மடமையில் மெல்லியலால் ஆயர் குலவேந்தனாகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு. சொல்லிக் கொடுத்த நாச்சியார் பாமாலை பாடி பூமாலை சூடி எம்பெருமானை தன் வயப்படுத்தினாள். உலகிலுள்ள ஜீவர்த்த ஜீவாத்மாக்கள் அத்தனையுமே எம்பெருமானை அடைய வேண்டியது இருக்க, உண்டியே உடையே என்று இருக்கக்கூடிய இவர்களை திருத்த வேண்டும் என்பதற்காக நமக்காக அன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள் என்று அருளி செய்த பெரியஜீயர் திருவாக்குப்படி நம்மையெல்லாம் உஜ்ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக பாடி பறை கொள்ள வேண்டும். வராக அவதாரத்திலே பூமி பிராட்டிக்கு சுலபமான வழி பாடுவதுதான் என்று சொன்னதை அப்படியே பூமி பிராட்டியினுடைய அம்சமான ஆண்டாளும் பல பாசுரங்களை பாடி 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 என்று சொல்லி அனுபவித்தார். ஆகினாலே அப்பேற்பட்ட இந்த பாடக்கூடிய திருப்பாவை இதை முதல் பாசுரத்திலே தகுதி ஒன்றுமே போதும். என்ன என்றால் ஆசைதான். உணவு உண்பவனுக்கு என்ன தகுதி? பசிதான் இருக்க வேண்டும். அதே போன்று எம்பெருமானை அடைவதற்கு ஒரே தகுதி ஆசை இருந்தால் போதும். ஆசை உடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று இந்த பொருளை கொண்டுதான் சுவாமி எம்பெருமானார் பேசி வரம் பருத்தார். எங்கும் ஆண்டாள் நாச்சியார் அற்புதமாக அருளி செய்கின்றார். எம்பெருமானை அடைவதற்கு நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்றார். நீங்கள் யார் யார் வேணும்னாலும் அதை வந்து எம்பெருமானை அடைவதற்கு நீங்கள் ஆசைப்பட்டால் போதும் என்று எம்பெருமானை அடையக்கூடிய வழியை முதல் பாசுரத்திலே காட்டி, வழியும் அவனே, அடையக்கூடிய வஸ்துவும் அவனே, நாராயணனே அடைபவன் அடையக்கூடிய வஸ்து, அதுக்கு வழி அவனுடைய திருவடியே என்பதை காட்டினார் முதல் பாசுரத்திலே. இரண்டாவது பாசுரத்திலே ஒரு பொருளை அடைய வேண்டும், ஒரு இலக்கு வேண்டும். அந்த இலக்கு இல்லாத பொழுது நாம் எங்கும் செல்ல முடியாது. ஒரு கிராமத்துக்கு செல்வதாக இருந்தாலும் எந்த கிராமம் என்று கேட்பார்கள், தெருவுக்கு செல்வதாக இருந்தாலும் எந்த தெருவு என்பார்கள். அதே போன்று இந்த ஜீவாத்மாவினுடைய பயணத்திலே எங்கே செல்ல வேண்டும்? கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்றில்லாமையினால். வேட்டையாடுவது என்று ஒரு பழக்கம் இருந்தது. அதில் என்ன பழக்கம் என்று சொன்னால் உயிர்களை கொல்வது. அது எதனால் கொள்ளுகிறனா சும்மா பொழுதுபோக்குமாங்க. அந்த மாதிரி காலத்தை அதாவது வீணே போக்கக்கூடிய, குறிக்கோள் இல்லாமல் போக்கக்கூடிய அந்த மாதிரி இல்லாமல் நாமும் ஒரு குறிக்கோளோடு வாழ வேண்டும் என்பதை இந்த வையத்தில் வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு என்று அருளி செய்கின்றார் இரண்டாவது பாசுரத்திலே. வையம் என்பதற்கு வாழ்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் இரண்டுக்கும் பொதுவாக உள்ளது. வை இந்த வையத்திலே தான் வாழ முடியும். வாழ்வுதல் என்பது எம்பெருமானை அடைந்து அவனுக்கு தொண்டே செய்து தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே. அது எம்பெருமான் அடியார்கள் உலாங்கள் அலகோலக்கமிருக்க ஆனந்தமயமான மண்டபத்தில் சென்று வாழ்வதுதான் வாழ்ச்சி. எப்படி திருமணமான பெண்ணானது கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டுமே தவிர தாய் வீட்டிலே இருந்தால் அதற்கு வேறு பெயர். எம்பெருமானுடைய அந்த குணங்களை அனுபவித்து அங்கு தொண்டு செய்வதற்காகத்தான் இந்த ஜீவாத்மா பிறப்பினுடைய லட்சணம் என்பதை உணர்ந்து வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. நாமும் என்று சொல்லுகிற பொழுது இந்த உலகத்திலே எத்தனையோ கண்டங்கள் உண்டு, அதற்கு தாண்டி எத்தனையோ நாடுகள், அந்த நாடுகளிலே பல மொழிகள் பேசக்கூடியவர்கள், இறைவனை பற்றிய சிந்தனையே இல்லாது இருக்கக்கூடிய பல நாடுகள் உண்டு. அப்படி இல்லாமல் பாரத கண்டத்திலே கன்றறிந்த தோளான் கணைகளிலே காண்பதற்கு நன்கறிந்த நாவலஞ்சூழ் நாடு என்று சொல்லி இந்த நாட்டிலே பிறந்து, அப்படி பிறந்திருந்தாலும் கூட நாத்திகம் பேசி செல்லாமல் வேதம் உண்மை, வேதத்தினாலே காட்டி கொடுக்கக்கூடிய தெய்வம் ஒன்று உண்டு, அதுதான் ஸ்ரீமன் நாராயணன் என்று உணர்ந்து அவனை அடைவதற்கு நாம் செய்ய வேண்டிய கிரிசைகள் என்ன என்பதை இந்த பாசுரத்திலே சொல்லுகின்றார்கள். நாமும் வாழக்கூடிய நாமும் நாமும் நம் பாவைக்கு இந்த பரதகண்டத்திலும் தமிழகத்திலே பிறந்திருப்பதனால தான் தமிழ் பாசுரமாக இருக்கக்கூடிய இந்த திருப்பாவை அனுசந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிட்டியுள்ளது. வடநாடுகளெல்லாம் இதை மொழிபெயர்த்து உச்சரித்தாலும் கேட்பதற்கு ஆனந்தமாக இருக்கும் எம்பெருமானுக்கு. ஆனால் அந்த மொழியினுடைய பொருள் புரிந்து கொண்டு செல்வதற்கு இந்த தமிழகத்திலே பிறந்திருக்கக்கூடிய நாமும் இந்த பரதகண்டத்திலே பிறந்திருக்கக்கூடிய நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள். பாவை என்பது நோன்பினுடைய அங்கமாய் இருக்கக்கூடியது. நோன்பு நோப்பவர்கள் ஒரு மரத்தாலான ஒரு பொம்மையை வைத்து அதற்கு பாவை என்று அதற்கு தான் எல்லாம் செய்வதாக அங்கு ஆயர்பாடியிலே நடந்த நிகழ்ச்சியிலே யமுனை ஆற்றங்கரையிலே சென்று அந்த ஆயர்களெல்லாம் மழை வேண்டின பொழுது இந்த பாவையர்களெல்லாம் ஒன்று கூடி பாவை நோன்பு நோற்றார்கள். பாவையர்கள் நோற்றது பாவை நோன்பு, பாவையை வைத்து நோன்பது பாவை நோன்பு. அப்படி பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. ஒரு ஒரு மருந்து உண்பது என்ற பொழுது கூட இதை இதை உண்ணலாம், இதை இதை உண்ணக்கூடாது என்று வைத்தியர் சொல்லுவார். அதே மாதிரி எம்பெருமானை அடைவதற்கு செய்ய வேண்டிய கிருசைகள், செய்ய வேண்டாத கிருசைகள் என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஏனென்று கேட்டால், மடிப்புடவையானது துவைய, அதாவது நூல் புடவை துவைக்காமல் இருந்தால் கெட்டு போயிடும். அதே நேரத்தில் பட்டு புடவை துவைச்சா கெட்டு போயிடும். இது தெரியாமல் தினசரி நான் பட்டு புடவை துவைக்கிறேன் என்று சொன்னால் அதனால் அந்த துணி தான் கிழியும். எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விட்டாலும் குற்றம், செய்ய வேண்டாதவற்றை செய்தாலும் குற்றமாகினாலே அதை சொல்லுகிறார். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாட வேண்டும். முதல்ல செய்ய வேண்டியதை சொல்றார். பையத்துயின்ற பரமன் அடிபாட வேண்டும். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்ட வேண்டும். எம்பெருமானுடைய அந்த குணங்களையெல்லாம் அனுபவிப்பதற்கு செய்ய வேண்டியது பையத்துயின்ற பரமன் அடிபாட வேண்டும். பைய என்பது இந்த வழக்கு சொல்லும்பார்கள். பைய என்று பைய உடைய நாகத்தை உடையது. அது மட்டுமல்ல, அதை எம்பெருமான் பள்ளி கொண்டிருப்பது பட்டும் படாமல் மெதுவாக அப்படியே அணைத்து கொண்டு அணையாக பண்டு ப-, பள்ளி கொண்டிருப்பானாயினாலே பைய துயின்ற பரமன். அப்படி துயில்வது எதற்காக என்று சொன்னால் அடியார்களை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக. பரமபதத்திலே எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய கோலம் திருப்பாற்கடல் என்று சொல்லக்கூடியது இது கூப்பிடு கேட்கும் இடம் என்று சொல்லி, இங்கு என்ன என்றால் தேவர்கள் மாற்றி மாற்றி வந்து தங்களுடைய குறைகளை சொல்லுவார்களாம். அங்கு உறங்குவதற்கே வழியில்லாமல் கொஞ்ச நேரம் லேசாக உறங்கினா போதுங்கிற அளவுக்கு பையத்துயின்ற, அதாவது ராவணனுடைய துன்பத்தினாலே தேவர்கள் சென்றார்கள். இரணியனுடைய துன்பத்தை போக்கு என்று சொல்லி தேவர்கள் சென்று எம்பெருமானிடத்திலே அதாவது கோரிக்கை வைத்தார்கள். அதே மாதிரி இரணியன் இரணியாட்சசனுடைய துன்பத்தை போக்கும் என்று இப்படி மாற்றி மாற்றி வந்து அவன் துயில் கொண்டது எதற்காக என்று சொன்னால் அடியார்களுடைய துயரை போக்குவதற்கு இவர்கள் வர மத வர வேண்டாம், நான் வருகிறேன் என்று சொல்லி பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே பையத்துயின்ற பரமன் அடி பாடி. அடி பாடுதல் என்று சொன்னாலே அடி இருந்தால் அவருக்கு முடியும் இருக்கும். அதை முழுவதுமாக சொல்லாமல் சூசகமாக அடி பாடி என்று சொன்னால், அடி என்பது எம்பெருமானுடைய திருவடி, அதை பாடி எம் அதாவது பரமன் அடிபாடி என்னென்ன செய்ய வேண்டாம் என்பதையும் சொல்கிறார். நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்று ஓதோம். இதில் செய்ய வேண்டியது ஆறு சொல்லுகின்றார்கள். இந்த ஆறையும் செய் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் எம்பெருமானிடத்திலே நமக்கு இருக்கக்கூடிய உறவுப்படி அவனுக்கு திருவுள்ளம் உகப்பதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால் பாற்கடலுள் பையத்து இந்த பரமனுடைய அடிபாட வேண்டும். எம்பெருமானுடைய திருவடியை போற்றுவோம் என்று சொன்னால் அடியை பிடித்தால் எம்பெருமானை சுலபமாக பற்றி விடலாம். அதனால தான் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்வின் என்று அருள் கொடுக்கும் என்று அருளி செய்தார்களாயினாலே அப்பேற்பட்ட எம்பெருமானை அனுபவிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாட்காலே நீராடி பையத்து என்ற பரமன் அடிபாடின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் பரமன் அடிபாடி நாட்காலே நீராடி என்றார்கள். குளிப்பது முதல்லையா நாம சங்கீர்த்தனம் முதல்லையா என்று சொன்னால் எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லுவதற்கு இருந்த இருந்தபடியே போதும். திரௌபதியானவள் தான் சபைக்கு வரக்கூடாத நேரமாயிருந்த பொழுது கூட, தான் விலக்காக இருந்த காலத்திலும் கூட சங்கு சக்கர கதாபாணி துவாரகா நிலை அச்சுதா என்று அழைத்தார். கோவிந்த புண்டரீகாட்ச ரட்சமாம் சரணாகதா என்று அலறினாலே அவள் எந்த நிலையில் இருந்தால் அப்படியும் சொல்லலாம். ஆனை அலறியது, அது என்ன தீர்த்தமாடி விட்டு வந்ததா? விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணான், அவனும் கடலிலே ஒரு முழுக்கிட்டு வந்தான் இல்லை. ஆகையினாலே யாராக இருந்தாலும் எம்பெருமானுடைய திருவடியை பாடலாம் என்று அருளி செய்கின்றார். பாடி நாட்காலே நீராடி என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்று ஓதோம். செய்யாதன மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல் என்று பின்னாடி அருள் செய்வார்கள். முன்னோர்கள் செய்தவற்றை செய்வோம், முன்னோர்கள் செய்யாதனவற்றை செய்ய மாட்டோம். வேதம் பணித்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட நாங்கள் அதை செய்ய மாட்டோம். வேதத்திலே செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருப்பதையும் செய்வோம். ஏன் என்று கேட்டால் இது ரெண்டுமே எங்களுடைய முன்னோர்கள் காட்டிய வழியிலே நாங்கள் செய்வோம். ஆகினாலே செய்யாதன செய்யோம். தீக்குறளை, தீமை மறைக்கக்கூடிய இருக்கக்கூடிய குறளை என்று சொல்லக்கூடிய கோட்சொல்லுதல். இந்த கோட்சொல்லுதலானது நம்மையும் அழித்து கேட்பவர்களையும் அழித்துவிடும். கோல் சொல்லக்கூடியவன் ஒரு இடத்திலே அழைத்து தன்னுடைய பிறரை பற்றி குறை சொன்னான் என்றால் கேட்டவனுக்கும் அதே அளவுக்கு அந்த பாவம் சேருமாகினாலே தீக்குறளை சென்று ஓதும். இருந்த இடத்துல மட்டும் இல்லை, போய் போய் சொல்லுவார்களாம். அவரை பார்த்தியா, இவரை கேட்டியா, இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லி அந்த குறளையெல்லாம் சொல்லக்கூடிய தீக்குறளை சென்று ஓதோம்.
வேற என்ன செய்வோம் என்றால் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, உயர்ந்தவர்களாய் இருக்கக்கூடிய ஆச்சாரியனுக்கு ஐயத்தோடு இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே, வேண்டாம் என்று கூறிவிட்டால் என்ன செய்வது என்று சொல்லி அந்த நைச்சியத்தோடு சென்று அவருக்கு சமைப்பது ஐயம். பிச்சை என்பது சொல்லி பிரம்மச்சாரிகள் சன்னியாசிகள் இவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு அவர்கள் உகப்புக்கு தகுந்தபடி இடுவது பிச்சை. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, அவர்கள் போதும் என்று கைகாட்டக்கூடிய அளவுக்கு நாம் செய்ய வேண்டுமே தவிர ஒரு பெரிய பசித்தவனுக்கு ஒரு கை சாதத்தை போட்டு இல்லை என்று கையை காட்டக்கூடாது. ஏனென்று கேட்டால் அந்த தர்மம் என்பது அவனுக்கு பூர்த்தியாக சென்றால்தான் அதனாலே ஏற்படக்கூடிய அந்த திருப்தி எம்பெருமானுக்கு ஏற்படும். ஆகையினாலே எம்பெருமான் அந்த யாசகம் கேட்கக்கூடியவனுடைய நெஞ்சிலும் இருக்கின்றான், அவனை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற நிலையிலே எவன் ஒருவன் செய்கின்றானோ ஆந்தனையும் கைகாட்டி என்ன செய்யக்கூடாது என்கின்றார். அதாவது நெய்யுண்ணோம், நெய் என்று சொல்லக்கூடிய போக வஸ்துவை உண்ண மாட்டோம். பால், அது மட்டுமல்ல, பால் என்று சொல்லி தேனே பாலே கண்ணலே அமுதே என்று இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய அதை அவனை அடையாமல் நாங்கள் பால் உண்ண மாட்டோம் என்றையும் மையிட்டு எழுதும். மை என்பது மங்களகரமாக சொல்லப்படுவது. திருமணத்தின் போது பெண்ணுக்கும் இட்டு ஆணுக்கும் அந்த கண்ணிலே இடுவார்கள். அந்த மையானது மங்களத்தை குறிக்கக்கூடியதாகினாலே அதை நாங்கள் செய்ய மாட்டோம். மலரிட்டு நாம் முடியோம், நாங்கள் மலரை இட்டு நாம் முடிய மாட்டோம். மலர் என்பது எதற்காக அது விரிகிறது என்று சொன்னால் தனக்காக அல்ல, பிறருக்காக. பிறருடைய அந்த வாடையானது அவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்க வேண்டும் என்று இருக்கக்கூடியது. அதே மாதிரி நாங்கள் எம்பெருமானுக்கே உரியவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் பிறருக்கு உரியவர்கள் அல்ல, எனக்கும் உரியவர்கள் அல்ல, இறைவனுக்கே உரியவனாகினாலே நாங்கள் அந்த மலரை நாங்கள் சூட்டிக்கொள்ள மாட்டோம். ஏனென்று கேட்டால் அது எம்பெருமானுக்குரிய மலர்கள். அது மட்டுமல்ல, எம்பெருமான் சூட்ட நாங்கள் சூட்டிக்கொள்வோமே தவிர நாங்களாக அதை எடுத்து சூட்டிக்கொள்ள மாட்டோம். மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம் என்று அருளி செய்தாராகினாலே இதை சொல்லுகிற பொழுது உய்யும் ஆறு எண்ணி உகந்த ஏலோர் எம்பாவாய். செய்ய வேண்டியது ஆறு, அதே மாதிரி விட வேண்டியது ஆறு. நாம் ஏகாதசி விரதம் என்று சொன்னால் என்ன என்ன உண்ண வேண்டும் என்று அதற்கு ஒரு வரைமுறை வைத்துள்ளார்கள். பழையது உண்ணக்கூடாது, சாதம் உண்ணக்கூடாது, மற்றும் முழு தானியங்களை உண்ணக்கூடாது. முழுமையாக என்ன செய்ய வேண்டும் என்பது என்று சொன்னால் எம்பெருமானுடைய தீர்த்தமாடி எம்பெருமானுக்கு திருவாராதனை செய்து அன்று முழுவதும் நாம் விரதமிருந்து எம்பெருமானையே அடைய வேண்டும் என்ற நோக்கோடு அது அடுத்து துவாதசி அன்று அந்த நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டைக்காய் இந்த மூன்றையும் அவசியம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதுவும் அதிகாலையிலே அந்த திதி, அதாவது துவாதசி திதி முடிவதற்குள்ளாக நாம் அதை உண்ண வேண்டும். ஆகையினாலே துவாதசி என்று அதிகாலையிலே ஏகாதசி முடிந்த உடனே அதை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி உண்டோம் என்று சொன்னால் அது அதுதான் விரதமாக சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த விரதத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் உய்யும் ஆறு எண்ணி உகந்து, இந்த ஆறு விஷயங்களையும் உகந்து நாம் செய்ய வேண்டியவற்றை செய்ய வேண்டும், செய்ய வேண்டாதவற்றை செய்ய வேண்டாம் என்று சொல்லி அருளி செய்கின்றார்கள். இந்த பாசுரமானது எம்பெருமானை அடைவதற்கு நாம் சுலபமான வழியாக இருக்கக்கூடியது. வேதம் வல்லவர் கொண்டு வே அதாவது வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் திருப்பாதம் விண்ணோர் திருப்பாதம் பணிய வேண்டும். விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிதல் வேண்டும். நாம வேதம் ஓதலாமா? கூடாது. ஏனென்று கேட்டால் அதற்கென்று இருக்கக்கூடிய அந்த அந்தணர்கள், அதில் முறையாக கற்றவர்கள், அதை ஒலியோடு செய்யக்கூடியவர்கள், அவர்கள் செய்ய வேண்டியவற்றை நாம் செய்யக்கூடாது. சரி, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் வேறு எதுவும் இல்லாமல் தன் முயற்சி அற்று எம்பெருமானிடத்திலே சரணாகதி செய்தால் போதும். அப்படி சரணாகதி செய்தவனுக்கு என்ன பெருமை என்று சொன்னால் எம்பெருமானை அடைவதற்கு இத்தலையால் ஏதுமில்லை என்று இருந்ததுவே அத்தலையால் வந்த அருள். ஆகையினால நெய் உண்ணோம் என்றும் பால் உண்ணோம் என்று சொன்னார்கள் இந்த பாசுரத்திலே. பாலும் நெய்யும் எம்பெருமான் கண்ணன் அவதாரம் செய்த பிறகு அவர்கள் உண்டவே இல்லையாம். அத்தனையும் தானே வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் என்று வெண்ணெய் பால் தயிர் அத்தனையும் உண்டு விட்டானாம். அது மட்டுமல்ல, ஆண்டாள் நாச்சியார் வேதியர் குடியிலே பெரியாழ்வாருடைய பிள்ளையாக பிறந்திருந்தாலும் அனுராகம் கொண்டாள். எப்படி என்று சொன்னால் ஆயர்களுடைய நடை உடை பாவனை அத்தனையும் தான் ஏறிட்டு கொண்டாள். அந்த ஏறிட்டு கொண்டதனுடைய அந்த முதிர்ச்சியானது என்ன ஆகிவிட்டது என்றால் எது உண்பது எது குடிப்பது என்பது கூட தெரியாமல் நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்று சொல்லி அந்த இடைப்பேச்சு முடை நாற்றமும் ஏற்று கொண்டாள். அந்த ஆண்டாள் வைத்திருக்கக்கூடிய கொண்டை கூட அந்த இடை இடையர்களுடைய அந்த தயிர் வைக்கக்கூடிய அந்த இடையர்களுடைய கொண்டை போலே இருப்பது. அதே மாதிரி அவருடைய பேச்சிலே சொல்லுகிறார், நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்று. அந்த வடதேசத்துக்கு சென்றோம் என்று சொன்னால் நாம் தயிர் வாங்குவதற்கு பாத்திரம் எடுத்துகிட்டு போக வேண்டியதில்லை. அங்கே போய் தயிர் என்று சொன்னால் உடனே ஒரு இலையை எடுத்து கத்தியிலே வெட்டி அப்படியே கொடுப்பார்கள். நாம் அப்படியே உண்ணலாமே தவிர அதை குடிக்க முடியாது. தயிரை குடிக்க முடியாது. நெய்யானதும் அதே மாதிரி உருகி அப்படியே இருக்கக்கூடியதாகினாலே இங்கு பால் நெய் என்பதெல்லாமே எம்பெருமானுடைய திருக்குணங்களை சொல்லக்கூடியது. அதையெல்லாம் நாம் உண்ணாமல் இருந்து விட்டோம் இவ்வளவு காலம். அதை உண்ணுவதற்கு என்ன வழி என்று சொன்னால் ஒரே வழி, நாட்காலே நீராடி அந்த எம்பெருமானுடைய திருக்குணங்களைச் சேர்ந்து பரமன் அடிபாட வேண்டும். பரமன் அடிபாடுவது என்பது இந்த பாசுரத்திலே சூட்சமமாக சொன்னோம் என்று சொன்னால் சுவாபதேசத்திலே அருளி செய்கின்றார்கள். வையத்து வாழ்வீர்கள். இந்த வையமானது வாழ்வதற்காக ஏற்பட்டது. இங்கு வந்து நீங்கள் வீழ்ந்து போக வேண்டாம். ஏ எப்படி வாழ்வது என்று சொன்னால் எம்பெருமானை எண்ணி அவனுடைய திருக்குணங்களையே பாடக்கூடிய அடியார்களை பற்றினால் போதும். அதற்கு ஒரே வழி ஆச்சாரிய சம்பந்தம். ஆச்சாரிய சம்பந்தம் உடைய ஒருவர்களை திருவடியை பிடித்தோம் என்று சொன்னால், அவருடைய அடி பாடினோம் என்று சொன்னால் எம்பெருமானை சுலபமாக அடையலாம். ஆச்சாரியன் இன்றும் நாம் சொல்லுகிற பொழுது என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், திருவடி சம்பந்தம் பெற்றோர்கள் என்று தான் சொல்லுவது. ஏனென்றால் எம்பெருமானை அடைவதற்கு ஆச்சாரியன் திருவடியை பற்றினால் போதும். அது பிடித்தார் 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 வீட்டிலிருந்து பெரியவானும் நிலாவுவரே என்று அவர் திருவடியை பிடிக்க, அவர் அவர் ஆச்சாரியனை பிடிக்க, அப்படியே பெரிய பிராட்டியார் அளவும் சென்று எம்பெருமானுடைய திருவடியை பரமனுடைய திருவடியை பற்றக்கூடியது. அப்பேற்பட்ட இந்த பாசுரத்திலே பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம். இந்த ஜீவாத்மாக்களுக்கு அலங்காரமாக இருக்கக்கூடியது எது என்று சொன்னால், எப்படி உடம்புக்கு மை போலே எம்பெருமானை அடைவதற்கு கர்மம், ஞானம், பக்தி, பிரபக்தி. இந்த கர்மத்தால் அடைய முடியுமானா மலரிட்டு நாம் முடியும். மலரை எப்படி எடுத்து சூடுவதற்கு எடுத்து கை கர்மம் செய்ய வேண்டும். அதே மாதிரி மை என்பது அந்த யோக திசையிலே இறைவனை காண்பதற்காக அவர்கள் செய்யக்கூடிய முயற்சி. அந்த இரண்டையும் விட்டு மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம். நம்முடைய முன்னோர்கள் என்ன கேட்டார்களாம், இந்த எம்பெருமானை அடைவதற்கு பல வழிகள் இருக்கே, ஏன் இந்த சரணாகதி நிஷ்டையும் அதுவும் ஆச்சாரியனையே பற்றி கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்ல, எங்களுடைய முன்னோர்கள் அதை செய்தார்கள், அதை நாங்கள் செய்கின்றோம். அதாவது பெரியோர்கள் என்ன செய்தார்களோ அதை செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு செய்தார்களோ அதே அளவு செய்தால் போதும். அதற்கு மீறியும் செய்யக்கூடாது, அதற்கு தாழ்ந்தும் செய்யக்கூடாது, குறைத்தும் செய்யக்கூடாது. ஆகினாலே செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம். தீமை பயத்தலாய் இருக்கக்கூடிய குறளை என்பது தேவதாந்தர பஜனங்களை செய்வது. அந்த தேவதாந்தர பஜனம் செய்வதனாலே இந்த ஆத்மாவுக்கு என்ன கேடு வரும் என்றால், இது தான் நசிப்பது அல்லாமல் இந்த ஆத்மா ஜென்மாந்தரங்களில் செய்திருக்கக்கூடிய பாவத்தோடு மேலும் மேலும் சேர் குறளை என்று சொல்லி எம்பெருமானுடைய பெருமைகளை சொல்லாமல் தேவதாந்திர பஜனம் பண்ணுபவர்களையெல்லாம் நிசி நசித்து சொல்லுகிறார். தீக்குறளை சென்று ஓதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஆச்சாரியனிடத்திலே சென்று அவனுடைய பெருமையை நாம் கேட்கின்ற பொழுது நம்மை நீசனேன் நிறை ஒன்றுமில்லேன் என்று சொல்லி அவருடைய திருவடிவாரத்திலே ஒதுங்கி இருந்தோம் என்று சொல்வார். எப்படி ஆழ்வான் எம்பெருமானாருடைய திருவடியை பற்றி இருந்தாரோ அதே மாதிரி பற்றி இருக்க வேண்டும் என்பதனாலே அப்படி பற்றுகிற பொழுது எம்பெருமான் நமக்கு அளித்திருக்கக்கூடிய இந்த உடம்பு ஆச்சாரியனாலே நமக்கு கொடுக்கப்பட்டது. அதனாலே கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஆத்ம சம்பந்தமும் எம்பெருமானுக்கு உடைமை என்பதை நாம் தெரியாமல் இருந்தோமே, இனியாவது அவனை அடைவோம் என்று சொல்லுவதற்கு ஆச்சாரியன் காட்டி கொடுக்கானாயிலே. அப்பேற்பட்ட ஆச்சாரியனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஆத்மாவையே எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வைத்தவனுக்கு நாம் செய்ய வேண்டியது கைமாறு ஒன்றில்லை. ஆச்சாரியன் செய்த உபகாரமானது தூய்தாக நெஞ்சு தன்னில் தோன்றுமேல் தேசாந்தரத்தில் இருக்க மனந்தான் பொருந்த மாட்டாது இருத்தலினி ஏதறியோம் யாம் என்றார். ஆச்சாரியன் செய்த உபகாரத்துக்கு ஒரே வழி என்ன என்று சொன்னால், இன்னொரு எம்பெருமானும் இன்னொரு பரமபதம் வந்தால் கூட பத்தாது என்கின்றார். ஏனென்றால் இந்த பரமபதத்தையும் இந்த எம்பெருமானையும் காட்டி கொடுத்த ஆச்சாரியனுக்கு வேறு என்ன கைமுதல் செய்ய முடியும்? ஆகினாலே பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று சொல்லி அருளி செய்து உய்யும் ஆறு எண்ணி உய்யக்கூடிய வழி ஆறு வழி என்று திருக்கச்சி நம்பிகள் எம்பெருமான் வரதராஜன் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜர் இருக்கின்றாரே, திருக்கச்சி நம்பிகள் மூலியமாக ஆறு வார்த்தைகளை கேட்டு வந்து அந்த அதில் முக்கியமானது நானே பரத்துவம் என்பது எம்பெருமானே சொல்லுகின்றான். மாம் ஏகம் என்று சொல்லி கீதையிலே சொன்ன மாதிரி அச்சாவதாரத்திலும் என்னை ஒருவனையே தஞ்சமாக பற்றார் சொன்னார். இங்கு என்ன என்றால் தன்னையே மாம் ஏகம் என்று சொன்ன மாதிரியே இங்கு நானே பரதத்துவம் என்றும், அதற்கு அடுத்தபடியாக எம்பெருமானாருக்கும் வழிகாட்டினார். எப்படி என்றால் பெரிய நம்பிகளை ஆசிரிக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் நேரே இந்த பெருமாளிடத்திலே பெரிய நம்பிகள் ஏதாவது எம்பெருமானாரை அழைத்து வந்து நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லவில்லை, முறையாக சென்றுதான் வர வேண்டும், ஆச்சாரிய சம்பந்தம் அவசியம் என்பதை சொல்லி அதற்கு மேலே தரிசனம், ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு, ஜீவாத்மா பரமாத்மாவை சென்று அடைந்து அவனுக்கு தொண்டு செய்வதுதான் சிறந்த வழி என்பதையும் இப்படி அற்புதமாக ஆறு வார்த்தைகளிலே சொல்லியுள்ளார்கள். நாமும் அந்த ஆறு வார்த்தைகள் படி சமாஷ்டனை பெறாதவர்கள், திருவடி சம்பந்தம் பெறாதவர்கள் பெற வேண்டும். ஏனென்றால் எம்பெருமான் வரதராஜ பெருமாளே நமக்கு காட்டி கொடுத்தது, அவனே நானே பரதெய்வம் என்று சொல்லி நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் விளங்குதிரை என்றார். அந்த ஆதிப்பிரானாய் இருக்கக்கூடிய தேவாதி தேவன் யாரென்றால் வரதராஜன். அவன் தான் தேவாதி தேவனை சென்று சேவித்தால் என்று ஆண்டாள் அருளி செய்தாராகினாலே அப்பேற்பட்ட பெருமை உடைய அந்த அதாவது வரதராஜ பெருமாள் காட்டிய வழியிலே அவனையே தஞ்சமாக பற்றி பற்றுவதற்கு பற்றுக்கோடாக எம்பெருமானாருடைய சம்பந்தத்தை விடுத்து சென்றோம் என்று சொன்னால் அதுதான் உய்யுமாறு உய்யக்கூடிய வழி, உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.